ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகின்றது. என்னுடைய வாழ்க்கையில் நான் துரதிர்ஷ்டசாலி என்று நினைத்த உனக்கு என் பிள்ளையான நீ மிகுந்த அதிர்ஷ்டசாலி என்பதை நான் உணர்த்தப் போகின்றேன், நிரூபிக்கப் போகின்றேன். வாழ்க்கை முழுவதும் பிரச்சனையை மட்டும் எதிர்கொண்டு பொறுமை இழந்து என் அப்பா எவ்வாறு அற்புதம் நிகழ்த்துவார் என்று சோர்ந்து காணப்படுகின்றாய். இதோ வந்துவிட்டேன் தங்கமே, உன் பொறுமைக்கான தீர்வினை வழங்கப் போகின்றேன். இனிமேல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உனக்கு வெற்றி படிக்கட்டாக மாறப்போகின்றது. மனிதனாக பிறந்துவிட்டால் வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரமில்லை, எதுவுமே சொந்தமில்லை என்பதை முழுமையாக புரிந்து கொண்டால் வாழ்க்கை என்பது வெற்று காகிதம் என்று புரியும். ஆசைகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். அந்த வெற்று காகிதத்தில் உனக்கு என்ன வேண்டும் என்கின்ற அளவிற்கு ஓவியம் வரைந்து கொண்டு மற்றவற்றை பிறருடன் பகிர்ந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை சிறக்கும் தங்கமே. நான் உனக்காக தரும் அதிர்ஷ்டத்தையும் நீ அவ்வாறே கையாள வேண்டும். என் மீது முழு நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் காத்து கொண்டிரு. உன்னுடைய எண்ணம், சொல், செயல் அனைத்தையும் நானே ஆள்கின்றேன். மன சஞ்சலத்தினால் அஞ்சாதே, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். மன நிறைவோடு இரு. கடந்த காலத்தை பற்றியும் நிகழ்காலத்தை பற்றியும் வருத்தம் கொள்ளாதே. இங்கு எந்த காலமும் எதுவுமே நிரந்தரமல்ல. உன்னுடைய எதிர்காலம் நல்ல காலமாக மாற உள்ளது. அதை உற்சாகத்துடன் வரவேற்க தயாராக இரு. நான் அதற்கான வேலைகளை துவங்கிவிட்டேன். நீ எங்கிருந்தாலும் சரி, என்ன செய்து கொண்டிருந்தாலும் சரி, இதை நன்கு ஞாபகம் வைத்துக்கொள் தங்கமே. நீ என்ன செய்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அதேபோல் நான் உனக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை மனதில் வைத்துக்கொள். எதுவும் நடக்காத பொழுது எதற்காக கலங்கி நிற்கின்றாய்? உன் வாழ்க்கை பாதையில் நீ விரும்பியதை நான் கொண்டு வரும் நேரத்தில் கலங்குவது ஏன் தங்கமே? நீ கேட்டதை தான் கொண்டு வருகின்றேன். ஒரு பொழுதும் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை கண் கலங்க விட மாட்டேன். உன் வாழ்வில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு காத்து கொண்டிரு. உன் அப்பா நான் இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக இருக்கும்படி செய்வேன். நீ கலங்காமல் தைரியத்துடன் இரு. உனக்கான அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு தங்கமே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.